ஐயோ என்னாச்சு காயத்ரி?
ஆமா,
தண்ணி சூடாகி மறுபடியும் காஞ்சி போச்சாட்டுக்குது.
காஞ்சி போச்சா?
ஆ ஆறி போச்சாட்டுக்குது.
அதான் வெயிட் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் தான் போய் குளிக்கணும்.
ஆ
காலையில எழுந்திரிச்சோடனே குளிக்கலான்னு பார்த்தேன்.
ஆ
பார்த்தா வேலையை கரெக்டாகுது.
ஆ
வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போய் குளிக்கணும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆதரன் குட்டி நல்லா உட்காந்து பழகிட்டாரு சாரு. ஆச்சா ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கு. பரவாயில்ல, சூப்பரு. சரி வாங்க நம்ம போய். அஜோ கோபம் வருதம்மா சேலக்குட்டி. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உட்காந்து பழகிட்டான் ஆதரன் குட்டி. கையெடுங்க வாயிலேருந்து. இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க. இன்னும் பழகலை ஹாய் சொல்கிறதுக்கு மட்டும். ஆ ஏன் காயத்ரி?
ஆமா, பாய் சொல்லுவான் ஒரு காலைக்கு.
பாய் வேணால் சொல்லுவான். ஆ பாய்.
ஆ, அதுக்கிட்ட பாய் சொல்லு. மயில் பாய்.
யாராவது கிளம்புனாங்கன்னா பாய் சொல்லுவான். ஏண்டாம்மா செல்லக்குட்டி? ஆச்சா. இன்னைக்கு என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வச்சு இப்போ விசில் வந்துடுச்சு பாருங்க. பச்சை பயிறு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருத்தனி ரசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் சாமி இந்த முடி வேற முன்னாடி வந்து முன்னாடி வந்து நிற்குது. ஏன் சாமி செலக்டி நீ சாப்பிட்டீங்களா பச்சை பயிறு? ஆச்சு. ஐயோ என்னாச்சு? எதுக்கு இப்படி கோவம் வருது? ம் வாயாண்டா அப்படி போகுது, வாயா அப்படி போகுது. சிங்கு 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 ஜிங்கு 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 ஜிங்கு. நல்லா உட்காந்து பழகிட்டாங்க இப்போ, நல்லா விளையாண்டு பழகிட்டேன். ஆ ஏன் சாமி? ஆச்சே செல்லக்குட்டி. கோவம் வந்தால் மூஞ்சி எப்படி இருக்குது, நார்மலாக இருந்தால் எப்படி இருக்குது, ஆச்சரியமாக பார்த்தா எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு காலைக்கு மூஞ்சி மாற்றங்கள். ஆ இப்போ பாருங்க மூஞ்சி எப்படி ஆகுதுன்னு.
எதுக்கு அப்படி சந்தோஷமாடி?
எடுக்கலினா இங்கே பாரு இங்கே பாரு, எடுக்கலினா அதை ஒரு மாதிரி கொண்டு வரும் மூஞ்சியை.
ம்,
இது பெருசாக நீ பாப்பீர் இந்த வீடியோவெல்லாம்.
இப்படியெல்லாம் நான் பண்ணனா அப்படின்னு பாப்பீங்க.
ஆமாம்.
ஏன் அதுக்குட்டி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாயில கை விட்டுறாது. Bye friend.
Bye friends.